வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சிவப்பு பொண்ணாங்கண்ணி கீரை வடை. இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னா, சிவப்பு பொண்ணாங்கண்ணி கீரை ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், உப்பு, இதான் தேவையான பொருள். நான் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையவும் இந்த காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம், வெங்காயம் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டு திரும்ப கடலப்பருப்பு அரைச்சி பசைஞ்சு மாவாக எடுத்து அதுக்கப்புறம் வடை சுட போகிறோம். அவ்வளோதான். இந்த கீரையை வந்து இந்த மாதிரி ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டேன். அப்புறம் கடலப்பருப்பை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ பசைய போகிறோம். பசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வடையாக தட்டி போட போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நல்லா வடையை தட்டி எண்ணெயில் போட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பிரிஞ்சே வராது இந்த கீரை வடை. உங்களுக்கு எல்லாமே சேர்ந்தே தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பசங்க கீரையாக செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் வடையாக செஞ்சு கொடுத்தீங்க ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக அப்படின்னா ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க.